RSS நீதிபதி ஒருவர் மற்றும் பாஜக நீதிபதி ஒருவர் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ரெண்டு பேருமே இன்னைக்கு இந்தியாவினுடைய தலைப்புச் செய்தியாக மாறியிருக்கிறார்கள். ஒருவர் நான் எப்போதும் RSS காரன் தான் என்று நீதிபதி ஓய்வு பெறக்கூடிய காலகட்டத்தில் சொல்லியிருக்கிறார். இன்னொருவர் நான் எப்பவும் பிஜேபி காரன் தான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் சொல்லலைனாலும் அவர் பேசிய ஆபாசமான அருவருக்கத்தக்க வார்த்தைகளுக்காக அவர் பேசுனது எந்த அளவுக்கு தாங்கலைன்னா தேர்தல் ஆணையமே அவர் 24 மணி நேரம் பிரச்சாரம் பண்றதுக்கு தடை விதித்திருக்கிறது. அவ்வளவு அருவருக்கத்தக்க வகையில் பாஜகவில் சேர்ந்த நீதிபதி ஒருவர் பேசியது அப்படிங்கிறதும் அவருக்கு தடை விதிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் கவனத்தை பெற்றிருக்கிறது. நீதித்துறை நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா தனிநபர்களுக்கான இன்டென்ஷன்ஸை கற்பிக்கல அப்படின்னாலும் கூட எந்த அளவிற்கு சித்தாந்த பின்புலம் கொண்டவர்களுக்கான ஸ்பேஸாக இன்னைக்கு எல்லா களமும் இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை நம்ம திரும்ப திரும்ப எழுப்ப வேண்டியிருக்கிறது. அந்த RSS நீதிபதி யார், பாஜகவினுடைய நீதிபதி யார் என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கொல்கத்தா ஹைகோர்ட்டில் இருந்து நீதிபதி ஒருவர் ஓய்வு பெறுகிறார். சுமார் 27 ஆண்டு காலம் அவருடைய நீதித்துறை பயணம் அப்படிங்கிறது இருந்திருக்கிறது. அவர் ரிட்டையர் ஆகும்போது பேசின பேச்சு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சித்ரஞ்சன் தாஸ், ஜஸ்டிஸ் சித்ரஞ்சன் தாஸ் அப்படிங்கிறது அவருடைய பெயர். அவருடைய புகைப்படம் த ஒயரில் அது டீடைல்டு பீஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. While retiring, Calcutta High Court judge says he has always been or an RSS member. நான் எப்போதும் RSS காரனாகத்தான் இருந்திருக்கிறேன் அப்படின்னு ஓய்வு பெறக்கூடிய நேரத்தில் அவர் சொல்கிறார். ஓய்வு பெறும்போது அந்த அந்த உரையாற்றுவாங்க இல்லையா, நீங்கள் பிரிகிறீங்க ஒரு ஏதாவது பேசிட்டு போங்கன்னு கொடுக்கும்போது அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு நான் என்னுடைய உண்மை, என்னை பற்றிய உண்மையை நான் எல்லாருக்கும் சொல்ல போகிறேன். நான் வந்து ஒரு அமைப்புக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அந்த அமைப்பு RSS. நான் அங்கே என்னுடைய குழந்தை பருவத்திலேருந்து இருந்திருக்கேன், இளைஞர் ஆகிற வரைக்கும் அங்கே தான் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். நான் சின்ன வயசுலேருந்து RSS மெம்பராக இருக்கேன் and continue to be a member of through his judgeship அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. RSS காரனாகவே நான் இருந்திருக்கிறேன் அப்படின்னும் போது உங்களுடைய சார்பு தன்மை என்பது அந்த இடத்துல கேள்விக்குள்ளாகிறது. பல நேரங்களில் பல வழக்குகளில் உங்களுக்கு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கலாம். RSSஓ அல்லது ABVPயோ அல்லது அவர்களுடைய கிளை அமைப்புகளோ அல்லது பாஜகவோ இவங்கெல்லாம் மனுதாரராக இருக்கும் பொழுது நீங்கள் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அரைஸ் பண்ணிக்கிட்டீங்களாங்கிற கேள்வி இப்போ அவருடைய என்டையர் ட்ராக் ரெக்கார்டை நோக்கி பலரும் எழுப்புறதை பார்க்க முடியுது. அப்போ அவர் குறிப்பிடுகிறார், I have learn to be courageous, upright, have equal views for others and above all the sense of patriotism and commitment to the work wherever you work. அதாவது இந்த தேசப்பற்று எனக்கு வளர்த்தது RSS தான். எனக்கு வந்து எந்த வேலை செஞ்சாலும் அதில் ஈடுபாட்டோடு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுத்தவர்கள் அவர்கள் தான். I was and I am a member of the RSS அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். நான் RSS காரனாக இருந்தேன், RSS காரனாக இருக்கிறேன், RSS காரனாகத்தான் இருப்பேன் அப்படிங்கிறத மூணாவதா அவர் சொல்லலை, நம்ம ஃபில்லிங் பண்ணிக்கணும். ஏன்னா திரும்ப நான் RSSஐ நோக்கியே திரும்ப போகிறேன் அப்படின்னும் அவர் பேசியதாகவும் செய்திகள் வெளியாயிருக்கு. 27 ஆண்டுகள் நான் சொன்ன 37 ஆண்டுகளாக நான் இந்த பணிக்கு வந்துட்டதுனால, நீதித்துறைக்குள்ளே வந்துட்டதுனால நான் தள்ளி நின்றுட்டேன். ரெகுலராக போய் மீட்டிங் அட்டன் பண்ணுறது. ஏன்னா RSS வந்து அடிக்கடி ஷாகாக்கள் நடத்துவார்கள், ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி ஒன்று கூடுவாங்க, கேம்ப்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. பட் எதையும் வெளிப்படையாக பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தனி கதை. அவங்களே வந்து பல விஷயங்கள் ரகசியம் காப்பார்கள். ஏன்னா அப்போ தான் நாளை பின்ன வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவதுன்னா நாங்கள் அதில் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்வதற்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு ஒரு விமர்சனமும் இருக்குது. அந்த வகையில் இவர் வந்து என்னுடைய வழக்கறிஞர் கரியருக்கும் அதுக்கப்புறம் நீதிபதியாக நான் வந்துட்டு இந்த காலகட்டத்தில் தொடர்ந்து அவங்களோட பங்கு கொள்ள முடியல அப்படின்னும் போது I have treated everybody at par, be it a communist person or be it a BJP or Congress or even Trinamool Congress. நான் எல்லாரையும் அவர்கள் லெவலுக்கு உரிய இடத்துல வச்சு தான் மதித்தேன், எல்லாரையும் சமமாக தான் பார்த்தேன். எனக்கு பர்சனலாக எந்த ஒரு அரசியல் தலைவரை எதிர்த்தும் எந்த விதமான விஷயங்களும் கிடையாது, எனக்கு எல்லாம் சம்மந்தம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். லா வந்து justice cannot be bent to suit the law, he continued. அதாவது சட்ட எது நீதியோ நீதிக்கு தகுந்தாற் போல சட்டம் இருக்க வேண்டுமே தவிர சட்டத்திற்கு தகுந்தாற் போல நீதி இருக்க முடியாது அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிடுகிறார். ஸோ சித்ரஞ்சன் தாஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் வந்து பல நேரங்களில் பல தீர்ப்புகள் நமக்கு மேலே இருக்கக்கூடிய கோர்ட்டுகள் சொல்கிறது கூட நமக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் அது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்க வேண்டிய தேவை வரும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய பல ஜட்ஜ்மெண்ட்ஸ், அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா maintain impartiality observes judgments including the Supreme Court have not always agreed. பல நேரங்களில் உச்சநீதிமன்றமே என்னுடைய கருத்துக்கு எதிராக போனாலும் கூட அந்த நேரத்தில் நான் என்னுடைய கருத்தை மாற்றிக்கிட்டது இல்லைன்னு அவர் சொல்கிறார். ஏன்னா அவருடைய ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. கடந்த ஆண்டு அக்டோபரில் ஒரு பெஞ்ச் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய தீர்ப்பை வழங்குது. சர்ச்சைக்குரியது என்பதை தாண்டி அது பல வகையிலும் பிரச்சனைக்குரிய ஒரு தீர்ப்பை வழங்குகிறது. அந்த பெஞ்ச் என்ன சொல்லுது அப்படின்னா, code of conduct for adolescent girls, அதாவது பதின்ம வயதை முடிச்சு அடல்ட்ஸாக 18 வயதை கடந்த பெண்களுக்கு என்னென்னலாம் பண்ணால் அவர்களுடைய பாலியல் தேடல்கள், அந்த பாலியல் ரீதியாக அவர்களுக்கான தேடல்கள் இருக்கும் இல்லையா, அதை கட்டுப்படுத்துறதுக்கு வயது வந்த 18 வயது அடைந்த பெண்கள் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோட் ஆஃப் கான்டாக்டை ஜட்ஜ்மெண்ட்டாகவே கொடுத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் மிக கடுமையாக விமர்சனத்துக்கு உள்ளானது. ஏன்னா இப்படி நீங்கள் அதை கட்டுப்படுத்தலைன்னா உங்களை வந்து இந்த சமூகம் வந்து தோத்தாங்கோலியாக பார்க்கும், இங்கே வர லூசர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். உச்சநீதிமன்றம் மிக கடுமையாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டை விமர்சிச்சிருந்தது. இப்படிப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்டை எதுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, நீதிமன்றங்களில் இப்படியா பேசுவது, இப்படியா ஜட்ஜ்மெண்ட்ஸ் எழுதுவது என்று உச்சநீதிமன்றம் மிக கடுமையாக அந்த தீர்ப்பை விமர்சித்திருந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவர் குறிப்பிடுகிறார், இப்படியாக பல மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கூட அவங்க கருத்து நான் என் கருத்துல தான் நின்றிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் குறிப்பிடுகிறார். அவர் எங்க அவருடைய ட்ராக் ரெக்கார்டுன்னு பார்க்கும்போது அவர் ஒடிஷாவை சேர்ந்தவராக இருந்திருக்கிறார். அங்கிருந்து அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாகவும் செஷன்ஸ் ஜட்ஜாகவும் அவர் வந்து வந்திருக்கிறார். அதற்கு பிறகு ஹைகோர்ட்டுக்கு மூவ் ஆகி அங்கிருந்து கல்கட்டாவுக்கு நகர்ந்து வந்திருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா கல்கட்டா ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கல்கட்டா மேற்கு வங்கம் மம்தா பானர்ஜியினுடைய கோட்டையாக கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளாக அவங்க அங்கே தான் சிஎம்மாக இருந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மம்தா பானர்ஜியினுடைய அந்த இடத்தில் இப்போ சமீபத்தில் 2 ஜட்ஜஸ் தான் இது வரைக்கும் தங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை நான் இந்த இயக்கத்தை சேர்ந்தவன் அப்படின்னு வெளிப்படையாக டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. இவர் ரெண்டாவது ஜட்ஜி. அப்போ மொதல் ஜட்ஜி யாருங்க அப்படின்னு நமக்கு கேள்வி எழலாம். அந்த மொதல் ஜட்ஜு தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசுபொருளாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் பாஜகவினுடைய கேண்டிடேட்டாக மம்தாவினுடைய கட்சியை எதிர்த்து அவர் இன்றைக்கு எலெக்ஷன்ல நின்றுட்டு இருக்கார். பிஜேபி ஜட்ஜ் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அபிஜித் கங்கோபாத்யா அப்படிங்கிறது அவருடைய பெயர். யார் இந்த அபிஜித் கங்கோபாத்யா? இவருக்கு இப்போ என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இமீடியட்டாக பார்க்கலாம். ஸோ ஒரு ஜட்ஜு அவர் ரிட்டையர் ஆகிட்டு போகிறார். நான் ஆர்எஸ்எஸோடு அணுக்கமாக இருந்தவன், ஆர்எஸ்எஸ்காரனாகத்தான் இருந்தேன், இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயங்களை அவர் பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கூடுதலாக கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ பட் ஸ்டில் நான் விலகி தான் நின்னேன், என்னுடைய பயஸ் இல்லாமல் தான் இருந்தேன் அப்படிங்கிறது அவருடைய கிளைமாக இருக்கிறது. பட் அந்த அந்த அவருடைய பல ஜட்ஜ்மெண்ட்ஸில் நம்ம குறிப்பிட்டது பெண்கள் தங்களுடைய அதாவது 18 வயதை கடந்த அடல்ட்ஸாக, லீகலி அடல்ட்ஸாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு இவங்க இது கொடுக்குறாங்க, டிப்ஸு கொடுக்குறாங்க. டிப்ஸுங்கிறத விட கோட் ஆஃப் கான்டாக்ட், நீங்கள் அதை பின்பற்ற வேண்டிய அதை நடத்தை விதிமுறைகள் அப்படின்னுட்டு நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பதெல்லாம் எந்த லெவலுக்கு நம்ம இன்னும் இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இங்கிறத நம்ம பிஜேபியினுடைய கேண்டிடேட்டாக இருக்கக்கூடிய அபிஜித் கங்கோபாத்யாவுக்கு வருவோம். அபிஜித் கங்கோபாத்யா மமதா பானர்ஜி கொடுத்து பேசியிருக்கக்கூடிய சொற்களை நம்ம திரும்ப கூட நினைச்சு பார்க்கறதுக்கு அருவருப்பாகவும் ஆபாசமாகவும் இருக்கக்கூடியதாக அது இருக்கிறது. அவர் ஜட்ஜாக இருந்த காலத்தில் வெளிப்படையாகவே திரிணாமுல் கட்சியை கடுமையாக தன்னுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸில் விமர்சிச்சிருக்கிறார். ஊழல் புறையோடி போகிறது, இந்த கட்சி தான் ஊழலுக்குன்னே நேர்ந்து விடப்பட்ட கட்சியாங்கிற ரேஞ்சுக்கு பல கடுமையான இப்போ ஊழல் வழக்குகள், ஊழல் முறைகேடு புகார்கள்லாம் இணைந்து கேசஸ் எல்லாம் வரும். அதிலெல்லாம் அவர் பலவிதமான சர்ச்சைக்குரிய தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறார், கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ மேற்கு வங்கத்துக்கு உள்ளே வரக்கூடாது அப்படின்னுட்டு மமதா ஒரு பிரச்சனை பண்ணாங்க. ஸ்டேட்டினுடைய கன்சென்ட் இல்லாமல் நீங்கள் உள்ளே வர முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் போச்சு. அதில் தொடங்கி பல வழக்குகளில் திரிணாமுல் கட்சியை பார்த்து அவர் ரொம்ப கடுமையாக பேசினார். வெளிப்படையாகவே மேற்கு வங்கத்தினுடைய அரசு வழக்கறிஞர் சொன்னார், அவர்கிட்ட நாங்கள் வாதாட மாட்டோம், இந்த கேஸ் அவர்கிட்ட போச்சு அப்படின்னா நாங்கள் சொல்ல தயாராக இல்லை, அவருக்கு பயஸ் இருக்கு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர்களே வந்து கடுமையாக அவர் ஓப்பன் கோர்ட்டில் நடந்துக்கிட்ட விவகாரங்கள் எல்லாம் மிகப்பெரிய லெவலுக்கு பேசு பொருளானது. If I'm not wrong, ஒரு கட்டத்துக்கு பிறகு பல ஜட்ஜஸ் வந்து பல வழக்கறிஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நாங்கள் ஆஜராக மாட்டோம் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக நாங்கள் புறக்கணிப்பே பண்ணுவோங்கிற மாதிரியான சில சர்ச்சைகளும் வந்தது. அது ஒன்று அவராக இருக்கணும், இல்லைன்னா இன்னொரு ஜட்ஜாக அதே இடத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இதை தாண்டி போவோம். அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னா, தேர்தலில் நீங்கள் மமதா ஊழல்வாதி, அவர் வந்து மேற்கு வங்கத்தை சூறையாடி விட்டார், இதெல்லாம் கூட பரவாயில்ல. இந்த வார்த்தைகளை நம்ம எப்படி சொல்கிறது, எல்லாத்துக்கும் ரேட்டு போட்டு விற்கிறீங்களே மம்தா, அதாவது டீச்சர் போஸ்ட்டாக இவ்வளோ காசு கொடுங்க, உங்களுக்கு நாங்கள் போஸ்ட்டை கொடுத்துட்றோம், உங்களுக்கு வந்து வார்டு பாயாக போஸ்ட் வேணுமா இல்லை டாக்டராக போஸ்ட் வேணுமா, இவ்வளோ பைசா கொடுங்க, இவ்வளோ தூரம் கொடுத்துட்றோம், இந்த போஸ்ட் வேணுமா அதுக்கு இவ்வளோ பைசா, இப்படி பலதுக்கும் விற்கிறீங்களே, இப்படி எல்லாத்துக்கும் ரேட்டு போட்டு விற்கிறீங்களே, உங்களுக்கான ப்ரைஸ் டேக் என்ன, உங்களுக்கான ரேட்டு விலை என்ன, ஒரு 10 லட்சம் இருக்குமா, அவ்வளோவுக்கு நீங்கள் ஒர்த்தாங்கிற மாதிரி கேவலமாக பேசிட்டு மேக்கப்பை பற்றி எல்லாம் பேசுகிறாரு. அதாவது ஒரு பெண்மணி அரசியலில் இருக்காங்க, நீங்கள் விமர்சிக்கிறதுக்கு 1000 விஷயங்கள் இருந்துட்டு போகலாம். இவர் ஒரு ஜட்ஜாக இருந்தவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு 4 மாதத்துக்கு முன்னாடி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வெளியில் வந்து நான் நாட்டுக்காக தேசபக்திக்காக பாஜகவில் இணைகிறேன் அப்படிங்கிற அந்த டெம்ப்ளேட்டான பிரஸ் மீட் இருக்குல்ல, நம்ம அன்புமணி ராமதாஸ்லாம் கூட்டணி பிஜேபியோட வச்சுட்டு ஒரு டைலாக் விட்டார் இல்லையா, தேசபக்தி, தேசத்துக்காக, தேசத்தின் நலன் கருதி அப்படி ஒரு உப்புமாவை தான் அவரும் கிண்டி போய் பிஜேபியில் சேர்ந்தார். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நான் ஜட்ஜாக இருக்கும்போதே நீங்கள் பிஜேபிக்கு போனீங்களா இல்லை பிஜேபி உங்ககிட்ட வந்துச்சான்னும் போது ரெண்டும் நடந்துச்சு, நான் ஜட்ஜாக இருக்கும்போதே இதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துச்சுன்னு சொன்னார். அப்போ நீங்கள் ஜட்ஜாக இருக்கும்போதே பிஜேபியில் சேருவதற்கான முயற்சிகள் எடுத்தீர்கள் என்றால் உங்களுடைய கடைசி கால ஜட்ஜ்மெண்ட்ஸ் பாஜக திரிணாமுல் கட்சி ரெண்டும் சம்பந்தப்பட்ட வழக்குகள் எல்லாம் நீங்கள் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் என்ன நிலைப்பாட்டோடு இருந்திருக்கும் என்கிற கேள்வியை நாம் அவரை நோக்கி கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ கடைசி காலகட்டத்தில் அருண் ஜேட்லி அவர்கள், மறைந்த அருண் ஜேட்லி அவர் சொன்னதைப் போல போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ், ஓய்வுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய பலன்களுக்காக ஓய்வுக்கு முன்பாக சில தீர்ப்புகளை இவர்கள் சார்புத்தன்மையோடு வழங்குகிறார்களா என்கிற கேள்வியை அருண் ஜேட்லியிடமிருந்து நாம் கடன் வாங்கி இன்றைக்கு கேட்க வேண்டிய இடமும் வந்திருக்கிறது. ஸோ இவர் நான் சொன்ன மாதிரி அவ்வளோ ஆபாசமாக பேசார் இல்லையா, ஓவராக மேக்கப் போடுறீங்க, உங்களுக்கு 10 லட்சம் அப்படிங்கிற இது இருக்குமான்லாம் பேசியதற்கு கண்டித்து தேர்தல் ஆணையம் இன்றைக்கு திடீரென்று தூங்கி கொண்டிருந்த தேர்தல் ஆணையத்தை யாரோ அந்த பக்கம் போனவர்கள் எழுப்பி விட்டிருக்கிறார்கள். எழுந்து இவ்வளவு பெரிய கேவலமான விஷயத்தை நீங்கள் எப்படி பண்ணுவீங்க என்று அவர் தேர்தலில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு அவர் வந்து ஒரு கேண்டிடேட்டை பிரச்சாரம் செய்வதற்கு முற்றுமுழுதாக தடை விதித்திருக்கிறது தேர்தல் ஆணையம். எலெக்ஷன் கமிஷனுடைய ப்ரெஸ் ரிலீஸை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். Lok Sabha and legislative assemblies of பல ஸ்டேட்ஸில் நடந்துகிட்டு இருக்குது. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்குது. அதெல்லாம் நம்ம போயிட்டுருக்கும் பொழுது இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்னு கொடுக்குறாங்க, அந்த ஸ்டேட்மெண்ட்டையே போட்டிருக்கிறாங்க. 16 மே 2024 அன்னைக்கு திரிணாமுல் கட்சி ஒரு பப்ளிக் மீட்டிங் 15ஆம் தேதி நடந்ததில் ஹல்டியா அபிஜித் கங்கோபாத்யா என்ன பேசினாருங்கிறத ஸ்டேட்மெண்ட்டாக போட்டிருக்கிறார்கள். அந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே அவங்க இது பண்ணுறாங்க. நீலாம் ஒரு பொம்பளையா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் அதே வார்த்தை, Mamata Banerjee is she even a woman, I keep wondering sometimes, சில நேரங்களில் எனக்கு தோணும் இவங்கெல்லாம் பெண் தானா அப்படின்லாம் எனக்கு தோணும் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே எடுத்து போட்டு அந்த 10 லட்சம் அது சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் உள்ளே போட்டு என்ன விலைக்கு நீங்கள் உங்களை விற்பீங்க அப்படிங்கிற கேள்வியையும் அவர் கேட்டிருக்கிறார். ஸோ இப்படியாக இருக்கிற அதை போட்டுட்டு அதற்கு அடுத்த கட்டமாகத்தான் and whereas the commission painfully notes that the fact that such abominable words have come from someone of Shri Abhijit Gangopadhyay's educational professional background and hence does not remotely deserves any benefit of doubt.
நீங்கள் ஒன்றும் தெரியாதவர், ஒரு படிப்பறிவு இல்லாதவர் என்பதை தாண்டி ஒரு சமூக பழக்கங்கள் இல்லாமல் ரொம்ப அதாவது நீங்கள் சிவிலைஸ் ஆகாத ஒரு நிலையில் ஒரு காட்டு மிராண்டியாக தற்குறியாக இருந்திருந்தால் நம்ம வந்து அவர் இன்னும் பழகலை, அதாவது பொது சமூக வாழ்க்கைக்கு பொது வாழ்க்கைக்கு வரல அப்படின்னு கூட ஒரு மன்னிப்பு கொடுக்கலாமான்னு யோசிக்கலாம். நீங்கள் என்ன லெவலுக்கு படிச்சிருக்கிறீங்க, படிச்சுட்டு எவ்வளோ பெரிய இடத்துல இருந்திருக்கிறீங்க, ஒரு ஜட்ஜாக இருந்து ஊரில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நியாயம் பேசிக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணாலாக நீங்கள் வழக்குகளை தீர்த்து வைக்கக்கூடிய இடத்துல அதுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு அறிவு பொருந்தியவராக நீங்கள் மதிக்கப்பட்டீர்கள். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் இப்படி பேசியிருப்பது என்பது எந்த விதமான சந்தேகத்தினுடைய பலனையும் அபிஜித் கங்கோபாத்யாவுக்கு கொடுக்க முடியாது. Whereas the commission remain uncompromisingly committed to the same declaration and finds Abhijit Gangopadhyay's direct affront on the erosion of status of women in India. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களை, அவர்களுடைய மரியாதையை, கண்ணியத்தை அவமானப்படுத்தக்கூடிய நேரடி வார்த்தையாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டி இருக்கிறது. Such statement that is outrightly condemnable when used in respect of any woman, not to speak of a political leader and holder of a constitutional position who he targeted. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சாதாரண சாமானிய பெண்ணை பார்த்து கூட சொல்லக்கூடாத வார்த்தைகளை அரசமைப்பு சட்டத்தின்படி அதனுடைய ஒரு பொறுப்பில் உச்சத்தில் இருக்கக்கூடிய இத்தனை ஆண்டு காலம் அரசியல் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மமதா பானர்ஜி என்கிற ஒரு பெண்ணை பார்த்து அவர் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் இது மன்னிக்க முடியாத ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. And whereas his words has brought damage and disrepute to the state of West Bengal that has distinguished tradition and respect for women அப்படிங்கிறத தான் குறிப்பிடுகிறார். ஆக இதுலேருந்து நம்ம பார்க்கும்போது இந்த மேற்கு வங்கத்துக்கே ஒரு அவமானத்தை தேடி கொடுத்திருக்கிறார். இந்த மாநிலத்துக்கான ஒரு கேவலத்தை இந்த வேட்பாளர் அபிஜித் கங்கோபாத்யா, பாஜகவினுடைய வேட்பாளர், முன்னாள் நீதிபதியாக இருந்து பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்து பாஜகவில் சேர்ந்த இவர் இந்த மாநிலத்திற்கே களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் அவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுகிறார்கள். அதன் மூலமாக இங்கிருந்து அவரை நாங்கள் அவருடைய மிஸ்கான்டாக்ட், இந்த கேடுகெட்ட நடத்தைக்காக அடுத்த 24 மணி நேரத்திற்கு 21 மே 2024 மாலை 5 மணியிலிருந்து அடுத்த நாள் மாலை வரை அவர் பிரச்சாரம் செய்வதற்கு தடை விதித்து இந்த தேர்தல் ஆணையம் உத்தரவிடுகிறது அப்படின்னுட்டு நம்ம பார்க்குறோம். நியூ டெல்லியிலேருந்து தான் போயிருக்கிறது. அதாவது மத்திய, நான் கூட மேற்கு வங்கத்தில் இருக்க தேர்தல் ஆணையர் ஏதோ போட்டாரோன்னு பார்த்தா நேரடியாக உச்சநீதிமன்ற, அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் இந்த 3 பேர் இருக்காங்க இல்லையா, ராஜீவ்குமாரோட சேர்ந்து மற்ற 2 பேர், இவர்கள் தான் இந்த நோட்டீஸை அனுப்பியிருக்கிறார்கள். ஸோ பாஜகவில் இணைந்த ஒருவர் எந்த அளவுக்கு இன்னைக்கு பார்த்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும்போது தானிக்கு தீனிக்கும் சரிங்கிறங்கிற மாதிரிலாம் நம்ம அதை ஏற்றுக்க முடியாது. உடனே அவங்க கேட்பாங்க, ரஞ்சித் அவர் சுர்ஜேவாலா அவர் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சுர்ஜேவாலா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹேமமாலினி குறித்து பேசியதற்கு பாஜக தடை விதித்தது. இப்போ இந்த கூட்டணியில் ஒருத்தவங்க பேசிட்டாங்க. இது எல்லாம் இயல்பாக நடக்கிறதுன்னு கொண்டு போக முடியாது. அங்கே என்ன கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரி தான் இங்கேயும் கொடுக்கப்பட வேண்டும். முதல்ல இது என்ன மாதிரியான இதை வந்து என்ன பிரச்சனைனா, அரசியல் அமைப்பு என்பது அதில் இருக்கக்கூடிய ஆணாதிக்க சென்டர்டாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி பேசும் பொழுது எந்த கட்சிக்காரர் பேசினாரோ அவர் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் அதில் கருத்து சொல்ல முடியாத ஒரு சூழலும் உருவாகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். பட் ஸ்மிருதி இராணி போன்றவர்கள், குஷ்பு போன்றவர்கள், தேசிய மகளிர் ஆணையம் ரேகா சர்மா போன்றவர்கள் எல்லாம் எல்லாவற்றிற்கும் முந்தி கொண்டு வந்து பெண்ணுரிமை காக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நிற்கக்கூடியவர்கள், அவர்கள் குறைந்தபட்சம் இந்த வார்த்தைகளை கண்டித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்டவர் நீதித்துறையிலிருந்து வந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ண வேண்டிய விஷயமாகவும் இருக்கிறது. ஏன்னா it's a fact அப்படிங்கிறத பார்க்கிறோம். பார்ப்போம் இதனுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி ட்ராவல் ஆகுது என்னங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். இது இதோடு நிற்காது. நீதித்துறையிலிருந்து கூடிய பலர் அவர்களுடைய அஃபிலியேஷன்ஸை வெளிப்படுத்தக்கூடிய இடமாகவும் இன்றைக்கு இந்தியாவினுடைய சூழல் என்பது அடுத்த கட்டத்திற்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒன்லைன். அடுத்தது நிலையில் பேசுவோம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.